Karthigaideepam serial November 3 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. கார்த்தியோட அப்பா ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி வராங்க. நாச்சியா, என்னது இன்னும் யாரும் கிளம்பலையா? டைம் ஆச்சு, ஊருக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், எல்லாரும் வந்துடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களை மாதிரி ஜிப்பாவும் பேண்ட்டும் போடுற மாதிரி இருந்தால் நாங்கள் எப்போவோ கிளம்பியிருப்போம். பொம்பளைங்க கிளம்ப கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அபிராமி சொல்லவும், சரவணன் மாடியில் நின்று இது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ மலர் வராங்க. அப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, எங்கள் அக்கா குடும்பம் எல்லாம் கிளம்பிட்டாங்க. இங்கே இருக்கும்போதே எப்படியாவது கார்த்திகிட்ட இருந்து தீபாவை பிரிச்சிடலான்னு பார்த்தா ஆனால் இப்படி ஆயிடுச்சு, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சரவணன் சொல்ல, அப்பா வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக அதுக்கான ஒரு பெரிய குண்டு வெடிக்க போகுது, இப்போ வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சரவணன் ரெண்டு பேரும் கீழே இறங்கி வராங்க. அதுக்குள்ளே அபிராமி ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே கிளம்பி ரெடியாகி வந்துடுறாங்க. சரி எல்லாரும் ரெடி ஆயாச்சா, எல்லாரும் கிளம்பலாமா, அத்தை வந்து அத்தை கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு கார்த்தியோட அப்பா சொல்லிட்டு இருக்க கரெக்டாக பாட்டியும் வராங்க. பாட்டி கொஞ்சம் டென்ஷனோடவே வராங்க. சரிங்க அத்தை, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, நான் எதையும் மறைக்க விரும்பல, வெளிப்படையாகவே சொல்கிறேன். நான் வச்சிருந்த வைர நெக்லஸை காணோம், அது யார் எடுத்ததுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும். உங்களுக்கு அரை மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்களே எல்லாரும் அதை தேடி எடுத்து இருந்த இடத்துலயே வச்சுட்டு போயிருங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் நான் இங்கே யாரையுமே சந்தேகப்பட முடியாது. இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப நாளாக இங்கே வேலை செஞ்சுட்ருக்காங்க, அவங்கள நான் சந்தேகப்பட முடியாது. மாப்பிள்ளை நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு பாட்டி சொல்லவும், அப்போ என்ன எங்களை சந்தேகப்படுறீங்களாங்கிறாங்க ஐஸ்வர்யா. உங்களுக்கு ஏன் கோவம் வருது? மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கணும் அப்படின்னு சரவணன் சொல்ல, எனக்கு ஒன்றும் மடியில் கனம் இல்லை, நீங்கள் வேணால் என் பேக்கெல்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, அபிராமி ஐஸ்வர்யா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இல்லத்த சந்தேகம்னு வந்துருச்சுல பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இந்த சந்தேகமாக இருந்தால் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் பேக்ல இருந்து ஹேண்ட் பேக்ல இருந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மலர் தீபா பார்க்கவும், என்ன தீபா மேலே சந்தேகமாக இருக்கா, தீபா உன்னோட பேக்கை காட்டுங்கிறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கு முன்னாடி நான் உன்னோட பேக்கை செக் பண்ணும், நீங்கள் ரெண்டு பேரும் தானே போட்டி போட்டீங்க, அதை ஏன் நீ எடுத்துருக்க கூடாது அப்படின்னு ஐஸ்வர்யா மலர்கிட்ட கேட்க, இப்போ என்ன உங்களுக்கு என்னோட ரூம் செக் பண்ணும் அவ்வளோதானே, வந்து செக் பண்ணிக்கோங்கங்கிறாங்க மலர். அதுக்கு முன்னாடி நான் தீபாவோட பேக்கையும் செக் பண்ணணும் அப்படின்னு மலர் சொல்ல, இந்தா செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் பேக்கை கொடுக்குறாங்க. இவ்வளோ நாளாக நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கோம், இந்த வைர நெக்லஸ் காணாமல் போலியா, ஆனால் உன் மருமக வந்ததுக்கப்புறம் தானே காணாமல் போயிருக்கு, அப்போ உன் மருமக மேலே தானே சந்தேகம் வருங்கிறாங்க சரவணன். அம்மா என்னம்மா இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அபிராமி கேட்கவும், அதான் சந்தேகம்னு வந்துருச்சுல பார்க்கட்டும் விடுங்கிறாங்க பாட்டியும். மலரும் தீபாவோட பேக்கெல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக பேகுக்குள்ளே வைர நெக்லஸும் கிடைக்குது. அதை எடுத்து வெளியே காட்டுறாங்க மலர். அதை பார்த்ததுமே எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. பாட்டி மட்டும் அப்படியே லைட்டாக சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அக்கா பாத்தியா உன் மருமக என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தியா, தேடினாலும் கிடைக்காத மருமகன்னு அப்படி சொன்ன, இப்போ பாரு வைர நெக்லஸை எடுத்து திருடி வச்சிருக்கா அப்படின்னு சரவணன் மலர் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டதுமே அபிராமி கார்த்தி என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லவும் தீபா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. கார்த்திக் சார், நான் இதை பண்ணியிருப்பேன்னு நீங்கள் நம்புறீங்களா? எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அத்தை என்னை நம்புங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமிக்கிட்டையும் கார்த்திகிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க தீபா. கார்த்தி அப்படியே சைலண்டாகவே இருக்காங்க. என்ன சார் அமைதியாகவே இருக்கீங்க, நீங்கள் என்ன நம்பலையா அப்படின்னு தீபா கேட்டுட்டு இருக்கவும், ராஜாத்தி நீ எதுக்கு அழற, நீ அழக்கூடாது. தீபா முதல்ல நீ கண்ணை தொட, நீ அழக்கூடாது. இந்த நெக்லஸ் எப்படி உன்னோட பேக்குள்ளே வந்துச்சுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ இதை பண்ணலை, யார் இந்த காரியத்தை பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நேற்று நைட்டே என் பேரை வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். அந்த நெக்லஸ் உன்னோட பேக்குள்ளே தான் இருக்குங்கிறதையும் சொல்லிட்டான். நீ இந்த வீட்டுக்கு வந்த ரெண்டாவது நாளே நீ ஒரு சொக்க தங்கம்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. நீ இதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. கார்த்தி என்ன நடந்துச்சோ அந்த விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு பாட்டி சொல்லவும், இல்லை பாட்டி வேண்டாம், தீபா மேலே தப்பில்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, வேற யாரையும் இந்த இடத்துல அசிங்கப்படுத்த வேண்டாம் அப்படின்னு கார்த்தி சொல்ல, இல்லைப்பா இந்த காரியத்தை யார் பண்ணாங்களோ அவங்க முகத்திரியை கிழிச்சே ஆகணுங்கிறாங்க பாட்டி. இல்லை பாட்டி வேண்டாம், அவங்க தீபா மேலே வீண் பழி போடுறதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்கள இந்த இடத்துல வச்சு அசிங்கப்படுத்த வேண்டான்றாங்க கார்த்தி. சரின்னு பாட்டியும், அபிராமி நீயே தேடி தேடி கண்டுபிடிச்சிருந்தாலும் இப்படி ஒரு மருமக உனக்கு கிடைச்சிருக்க மாட்டா, கார்த்திக் ஏத்த ஜோடி நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைர நெக்லஸை வாங்கி இந்த இது உனக்கு சேர வேண்டியதுதான், ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட வந்துருச்சு அப்படிங்கிறாங்க வைர நெக்லஸை. தீபா அதை வேணா பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏமா வேணாங்கிற அப்படின்னு கேட்கவும், பாட்டி எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு நீங்க இதை தர வேணாம், அடுத்த வருஷம் திரும்பவும் இதே மாதிரி போட்டி வைங்க, அதில் நான் ஜெயிச்சு வாங்கிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வேண்டாங்கிறாங்க தீபா. அதை கேட்டதுமே பாட்டி பயங்கரமாக ஹாப்பி ஆயிடுறாங்க. அபிராமி அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா அபிராமி, எப்படிப்பட்ட ஒரு பொண்ணு உனக்கு மருமகளாக கிடைச்சிருக்கா, குணத்தாலையும் பேச்சாலையும் ரொம்ப பொறுமையா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறா. இப்படி ஒரு மருமகளை நீ தேடி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஆரம்பத்தில் தீபா மேலே எனக்கு எதுவும் பெருசா பிரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் போக போக தீபா மேலே எனக்கு ரொம்ப பிரியம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவ குணத்துல மட்டும் இல்லை நிறத்துலையும் தான், அவ ராசாத்தி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை திருஷ்டி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாரும் சரி கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் ரூம்க்கு வந்துடுறாங்க. என்ன தீபா ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், ஆமா சார் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இப்போதான் எனக்கு அப்படியே ஃப்ரீயாக மூச்சு விடுற மாதிரி இருக்கு அப்படின்னு தீபா சொல்லவும், சரிங்க அப்போ ஏன் பாட்டி நெக்லஸ் கொடுக்கும்போது வேணான்னு சொன்னீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, நெக்லஸை விடுங்க சார், ஆனால் பாட்டியோட அன்பை ஜெயிச்சுட்டு தானே வந்திருக்கோம் அப்படின்னு தீபா சொல்ல, அங்கே நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், இல்லை சார் அந்த அன்பு மட்டும்தான் என் மனசில் நிற்குது, மற்ற எதுவுமே என் மனசில் இல்லை. நான் அந்த நெக்லஸை வேணான்னு சொல்லும்போது பாட்டி அத்தைக்கிட்ட என்னை பற்றி பெருமையாக சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தையை விடவா நெக்லஸ் எனக்கு பெருசு சார் அப்படின்னு தீபா சொல்ல, நல்லா பேசுறீங்கிறாங்க கார்த்தி. சார் கிண்டல் பண்ணாதீங்க சார், நான் போய் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரவா அப்படின்னு தீபா கேட்கவும், இப்போ தானே வந்தோம் டயர்டாக இருப்பீங்களே, வாங்க வந்து உட்காருங்கிறாங்க கார்த்தி. ஏங்க அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல உட்காருங்க அப்படின்னு கார்த்தி சொல்லவும் சரின்னு தீபாவும் உட்காராங்க. கார்த்தி அப்படியே தீபாவையும் பார்த்துட்டு இருக்காங்க. சார் ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை தோணுச்சு பார்த்தேன், ஏன் பார்க்கக்கூடாதா அப்படின்னு கார்த்தி கேட்கவும் தீபா அப்படியே லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சார் எல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்னு தீபா சொல்ல, என்ன புதுசாக இருக்குது, ஹலோ மேடம் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு கார்த்தி கேட்க, எல்லாமே தான் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே, சரி சார் நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு தீபா எந்திரிக்கவும் கார்த்தி உடனே கையை பிடிக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.